ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களை தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக நடக்க போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ அதனால உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது வரைக்கும் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புது வீடியோக்கள் மொபைல் தேடி டான் டான் வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய ஆதரவுக்கு நான் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 24ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு பிரதோஷ தினங்க. நீங்க மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா நந்தி தேவருக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுங்க. அதில் கலந்து கொண்டு முழுமையான சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பிரதோஷ வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்துல ராசி அதிபதி சந்திர பகவான் சுக்கிரன் இணைந்து காணப்படுகிறாருங்க. 6ஆம் இடத்துல செவ்வாய் புதன் சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. கேது பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு கெத்தான செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைந்த நண்பர்களே. இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. ஏன்னா எந்த விதமான எக்ஸாம்ஸாக இருந்தாலும் உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு சிறப்பாக நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படுங்க. அதனால உங்களது அடுத்த எக்ஸாமுக்கு இப்போ இருந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை நீங்கள் விரைவிலே உருவாக்கி கொள்ள முடியுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் பெருகக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்கு நண்பர்களே. படிப்பில் ஆர்வம் பெருகும், புதிய விஷயங்கள் நிறைய கற்றுக்கணும். மேலும் நிறைய படிப்பு வந்து மேற்படிப்பு வந்து நீங்கள் புதிதாக பயில வேண்டும் என்ற ஒரு உயரிய லட்சியங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு யோகம் மாணவர்களுக்கு இருக்கிறது. டல்லாக இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட, படிப்பில் ஆர்வமே இல்லாத மாணவர்கள் கூட இப்போது ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் கடன் சுமைகளை எப்படியெல்லாம் குறைச்சிக்கலாம் அப்படின்றதுக்கான வழிமுறைகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் முன்னேற்றம் உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கான நல்ல அறிகுறிகள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. இப்பொழுது உங்களது வீட்டில் ஏதாவது திருமணங்கள் நடத்தணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகள் நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். திருமண முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கை கொடுங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், உங்களது சக ஊழியர்கள் மற்றும் உங்களது சொந்த பந்தங்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருக்குங்க. ஆனால் போட்டிகள் எல்லாத்தையுமே நீங்கள் சிறப்பாக கடந்து வெற்றிகளாக மாற்றிக்கொள்ள முடியும். நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்கள் அண்டை வீட்டார், உங்களுக்கு நெருக்கமானவர்கள் எல்லார் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க.
இப்பொழுது உங்களது புதிய கனவுகள், லட்சிய கனவுகள் உருவாக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அலுவலக பணிகளில் இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணுங்க. வளைந்து கொடுத்து போகிறது இன்னைக்கு நல்லது. அடிப்படை வசதி வாய்ப்புகளெல்லாம் பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. அதனால் உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக சில நுட்பமான விஷயங்களை இன்னைக்கு பயன்படுத்துவீங்க. அதனால வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அனைத்து விதமான தொழில்களும் நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் நிறைய விஷயங்களை தொழிலுக்காக முயற்சி செய்து கொண்டே இருங்கள். சில நுட்பமான சில யுக்திகளை நீங்கள் தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்தக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கும். அதனால உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டுங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இப்பொழுது உங்களது திருமண வாய்ப்புகள்லாம் சிறப்பாக கை கொடுங்க. இடமாற்றம், ஊர் மாற்றம் செய்யலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கு நண்பர்களே. நல்ல உடல் ஆரோக்கியம் காரணமாக நீங்க ஸ்போர்ட்ஸ்ல போய் கலந்துக்கலாம், நண்பர்கள் கூட போய் விளையாடலாங்க. இன்றைய தினம் நீங்கள் அடிப்படை வசதிகளுக்காக சில முதலீடுகள் செய்வீங்க. அது உங்களுக்கு நல்ல லாபகரமாக அமையலாங்க. மாலை நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சில கெஸ்ட் விருந்தினர்கள் வந்து வந்து ஒன்று கூடக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. அதனால விருந்தினர்கள் மற்றும் உங்கள் சொந்த பந்தங்களும் கூட கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களை மனதை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா இந்த தினம் உங்க காதலர் நல்ல ரொமான்டிக் மூட்ல இருப்பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கும் காதல் உணர்வு பெருக்கெடுத்து ஓடும். நல்ல ஒரு தித்திக்கும் ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் பெறக்கூடிய தித்திக்கும் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் தொழிலதிபர்களாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா, சுயதொழில் செய்றீங்கன்னா உங்களுடைய வியாபாரம் தொடர்பான விஷயங்களை சீக்கிரட்டை யார் கூடயும் நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாதுங்க. அப்படி ஷேர் பண்ணிட்டீங்கன்னா நிறைய சிக்கல் உருவாகலாம். தேவையில்லாத மொபைல் நோண்டுறது போன்ற பொழுதுபோக்குகள் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுங்க. அதை கொஞ்சம் லிமிட்டடாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல ஒரு உயிரில் கலந்த உணர்வு ஏற்படுங்க. நல்ல ஒரு நிஜமான சூழ்நிலைகள் உங்களுக்கு, நல்ல ஒரு பிராக்டிக்கலான சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறதுனால உங்களது திருமண வாழ்வு இன்னைக்கு மிகச்சிறப்பாக அமையும். பிராக்டிக்கலாக நிறைய விஷயங்களை இன்னைக்கு செயல்படுத்துவீங்க. திருமண பந்தத்துக்குள்ளார நுழையிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன உறுதிமொழி எடுத்துக்கிட்டீங்களோ அது எல்லாத்தையுமே இப்பொழுது நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொழுதுபோக்கில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானதுங்க. சிறந்த ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களது வீடு அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கான வசதி வாய்ப்புகளுக்காக நீங்கள் கொஞ்சம் பணம் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகலாங்க. பணம் செலவு செய்யும்போது கொஞ்சம் நீங்கள் கண்ட்ரோலாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கற்பனை சார்ந்த இமேஜினேஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கு நண்பர்களே. ஸோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதிலும் கிரியேட்டிவிட்டி கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு யோகமான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அற்புதமாக உங்களது தொழில் வளரும். சிறப்பாக கல்வியில மாணவர்களுக்கு ஆர்வம் பெருகும். சிறந்த யோகமான ஒரு தினமாக இன்னைக்கு செல்வாக்கு கெத்து உயரக்கூடிய ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அமையப்பெறுவீங்க நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. கிரே கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் சொந்த பந்தங்கள் மற்றும் சக ஊழியர்கள், உங்கள் முதலாளி, உயரதிகாரிகள் என அனைவருடமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுனால இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுங்க. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கற்பனை சார்ந்த தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. அனைத்து விதமான உத்தியோக பணிகளும் நீங்கள் காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணும்போது அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அடிப்படை வசதி வாய்ப்புகளை இன்னைக்கு பெருக்கிக் கொள்வீங்க. உங்கள் வீட்டுக்காக சில முதலீடுகள் செய்து சில செலவுகள் செய்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால குடும்பத்திலும் நல்ல மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக உருவாங்க. நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஆயிலியம் நட்சத்திர நண்பர்களுக்கு கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாக இருக்கணுங்க. உங்களது உத்தியோகத்தில் அலுவலக பணிகள் கொஞ்சம் வளைந்து கொடுத்து போங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும். புதிய லட்சிய கனவுகள் எல்லாம் உருவாக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். நிறைய போட்டிகள் இருக்குங்க. அந்த போட்டிகள் எல்லாம் உங்களால் சிறப்பாக சமாளிக்க முடியும். அதுக்காக திட்டமிட்டு செயலாற்றுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.